ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனித்துவமான சில காதலர் தின மரபுகள் பற்றி தாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். உலகம் முழுவதுமே ஒவ்வொரு வருடமும் காதலர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காதலிக்கு பூங்கொத்தை வழங்குவதிலிருந்து வாழ்த்து மடல் அனுப்புவது வரை உலகம் முழுவதுமே காதல் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஒன்று. இருப்பினும் இந்த காதலர் தினம் இப்போது வந்ததில்லை, பழங்காலத்திலிருந்தே கொண்டாடப்படுகிறது. அந்த காலத்தில் கொண்டாடப்பட்ட காதலர் தினத்துக்கும் இப்போதைய காதலர் தினத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளன. வெவ்வேறு காலங்கள், வெவ்வேறு விதமான கொண்டாட்டங்கள், வெவ்வேறு விதமான கலாச்சாரங்கள் என வித்தியாசமான மரபுகளும் காதலர் தினத்தில் உள்ளன. அப்படிப்பட்ட தனித்துவமான மரபுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். காதலர் தினத்தன்று காதலர்கள் ஒருவருக்கு ஒருவர் ரோஜாக்களை பரிமாறிக் கொள்வார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பூங்கொத்துக்கள் பலவிதமாக காணப்பட்டன. ஒவ்வொரு பூக்களுமே ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. நீங்கள் மஞ்சள் நிற அக்காசியா என்ற பூவை கொடுத்தால் அது உங்களின் மறைக்கப்பட்ட காதலை கூறுவதாக அர்த்தம். இதுவே நீங்கள் ஜான் குயில்ஸ் பூக்களை கொடுத்தால் நான் உன் பாசத்தை பெற விரும்புகிறேன் என அர்த்தம். உங்கள் காதலரின் நம்பிக்கையை பெற நினைத்தால் ஸ்னோ டிராப்ஸ் மலர்களை பரிசாக கொடுங்கள். இப்படி பல வகையான பூக்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்டன. நீங்கள் எந்த வகையான பூக்களை கொடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பூங்கொத்துகளின் மலிவு விலையிலுமே கிடைத்தன. பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவில் புதிர் பைகள் பரிசு பொருளாக இருந்தன. இந்த புதிர் பைகளில் ஏகப்பட்ட காதல் கவிதைகள், சிக்கலான மடிந்த தாள் போன்ற அமைப்புகள் இருக்கும். மடிப்புகளை திறக்க திறக்க வெவ்வேறு காதல் வசனங்கள் இருக்கும். இறுதியில் அதன் மையத்தில் ஒரு காதல் பரிசும் இருக்கும். ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் ஹாலிடே அசோசியேஷனின் நிறுவனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கருப்பு காதலர் தினத்தை அறிமுகப்படுத்தினார். கருப்பு காதலர் தினத்திற்காக ஹேண்டி கேண்டி குவான்சா போன்ற கொள்கைகளின் அடிப்படையில் ஒரு அமைப்பையும் நிறுவினார். கருப்பு தினமானது நம் மீதமுள்ள அன்பை காட்டுகிறது. கருப்பு காதல் தினம் பிப்ரவரி பதிமூணு அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் கருப்பின மக்களுக்காக கொண்டாடப்படுகிறது. இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஜெர்மனியில் காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஜெர்மனியில் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பன்றிகளை காதலர் பரிசுகளை சேர்த்தனர். ஜெர்மனியர்கள் காதலர் தினத்திற்காக லெப்கோசேன் என பெரிய இதய வடிவ ஜிஞ்சர் பிரெட் குக்கீகளையும் வழங்கினர். பிப்ரவரி பதினான்கு என்பது காதலர்களுக்காக மட்டுமல்ல, நட்பு நட்புக்காகவும் கொண்டாடப்படுகிறது. இது காதல் மற்றும் நட்பின் நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் நட்பையும் கௌரவிக்க வேண்டும். எல் சால்வடாரில் அமிகோ சீக்ரெட்டோ சீக்ரெட் ஃப்ரெண்ட் என அழைக்கப்படும் ஒரு பாரம்பரியத்தில் மக்கள் தங்கள் நண்பர்கள் பெயர்களை வரைந்து பரிசுகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எஸ்டோனியாவும் பின்லாந்தும் பிப்ரவரி பதினான்கு அன்று காதல் மற்றும் நட்புடன் பிளட்டோனிக் காதல் மற்றும் நட்பை அடையாளமாக காட்ட முற்பட்டது. இந்த நாளில் காதலர்களுடன் பரிசுகளை பரிமாறிக்கொள்வதற்கு பதிலாக இரு நாடுகளில் உள்ளவர்கள் நண்பர்களுடன் தங்கள் நட்பை பரிமாறிக்கொள்வார்கள்.
பிலிப்பைன்ஸில் திருமணங்கள், அதாவது சொந்த திருமணங்களை செய்ய முடியாத தம்பதிகளுக்கு உதவ பிலிப்பைன்ஸில் உள்ள உள்ளூர் அரசாங்கத்தங்கள் காதலர் தினத்தன்று நிறைய திருமணங்களை நடத்தி வைக்கிறார்கள். பிப்ரவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்து அன்று மணிலா புறநகரில் நடந்த வெகுஜன விழாவில் ஆயிரத்தி ஐநூறு ஜோடிகள் திருமணம் செய்து கொண்டனர். பிலிப்பைன்ஸில் பிப்ரவரி பதினான்கு திருமண நாளாக பார்க்கப்படுகிறது. ஜப்பானில் பெண்கள் பாரம்பரியமாக ஆண்களுக்கு வேலண்டைன் சாக்லேட்டை வழங்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஜப்பானிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள் இந்த நடைமுறையை ஊக்குவித்தன. அதன்படி பெண்கள் அங்குள்ள ஆண்களுக்கு காதலர் தின சாக்லேட்டுகளை வழங்குகிறார்கள். கிரி சோகோ, ஆப்ளிகேஷன் சாக்லேட் போன்ற சாக்லேட்டுகள் தான் பரிசாக கொடுக்கப்படுகிறது. இந்த காதல் மரபுகள் மிகவும் வித்தியாசமானது. அதாவது சிகாகோவின் புரூக்ஃபீல்ட் மிருகக்காட்சி சாலையானது உங்கள் முன்னாள் காதலன் அல்லது காதலி, அதாவது காதல் தோல்விக்கு பிறகு கரப்பான் பூச்சிக்கு பெயரிடுவதை வழங்குகிறது. இதன்படி உங்களுக்கு பிடித்த பெயர்களை கரப்பான்பூச்சிக்கு இட்டு மகிழலாம். சான் ஆண்டோனியா மிருகக்காட்சி சாலையானது பெயரிடப்பட்டதை நினைவு கூறும் வகையில் சில வகையான சான்றிதழ்களையும் வழங்குகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.